வாரிசு சான்றிதழ் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வாரிசு சான்றிதழ் என்பது ஒருவர் இறந்தார் அப்படின்னா இறந்ததற்கு பின் அவருடைய சட்டப்பூர்வமான வாரிசுகள் யார் யார் அப்படிங்கிறத அரசு அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்து வழங்கக்கூடிய சான்றிதழ் தான் வாரிசு சான்றிதழ் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து எதற்காக இந்த சான்றிதழ் தேவை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக வங்கி கணக்கில் உள்ள பணத்தை பெறுவதற்கு, அதேபோல் பிஎஃப், பென்ஷன், கிராஜுவிட்டி இவைகளை பெறுவதற்கும், அதேபோல் மின்சாரம், குடிநீர் இணைப்பு இவைகளை பெயர் மாற்றம் செய்வதற்கு, அதேபோல் அரசு அல்லது தனியார் வேலை தொடர்பான மரண பலன்கள் இவைகளை பெறுவதற்கும், அதேபோல் சில அரசு அலுவலக நடைமுறைகளுக்கும் இந்த வாரிசு சான்றிதழானது தேவை. அதேபோல் இந்த வாரிசு சான்றிதழானது சொத்து உரிமையை தீர்மானிக்காது. சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அங்கே சிவில் கோர்ட்டோட தீர்ப்பு தான் தேவை. அதாவது வாரிசு சான்றிதழ் அப்படின்னா இதை வச்சு சொத்து உரிமையை நாம் தீர்மானிக்க முடியாது. அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட், அதுக்காக தான் இந்த வாரிசு சான்றிதழ் நாம் பெறுகிறோம். அதே போல் யார் யார் வாரிசர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்து சட்டத்தின் அடிப்படையில் கணவன் அல்லது மனைவி, அதே போல் மகன், மகள், தேவைப்பட்டால் தாய், தந்தை இவங்க தான் வாரிசர்கள். அதே போல் இந்த வாரிசு சான்றிதழை எங்கு பெறுவது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தாசில்தார் ஆஃபீஸ், தாலுகா அலுவலகத்தில் தான் நாம் பெற முடியும். இப்போ இ சேவை மூலமாக நாம் இணையத்திலும் விண்ணப்பிக்கலாம். அதே போல் இந்த வாரிசு சான்றிதழ் பெறுவதற்கு நாம் விண்ணப்பிப்பதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டெத் சர்டிஃபிகேட் வேணும். அதே போல் விண்ணப்பதாரரோட ஆதார் தேவை, இறந்தவரின் ஆதார் தேவை, அதே போல் ஃபேமிலி கார்டு, குடும்ப அட்டை தேவை, அதே போல் அட்ரஸ் ப்ரூஃபுக்காக முகவரி சான்று அது தேவை, அதே போல் உறவினர் விவரங்களும் தேவை. அதே போல் என்கொயரி விஏஓ, ஆர்ஐ இவங்களோட பரிந்துரையும் தேவை. அடுத்து இந்த வாரிசு சான்றிதழ் வந்து எவ்வளவு நாட்களில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 15லிருந்து 30 நாட்களில் கிடைக்கும். ஒருவேளை விசாரணை வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா மேலும் காலதாமதம் ஆகலாம். அதே போல் ஒருவேளை இந்த வாரிசு சான்றிதழ் நாம் அப்ளை பண்ணி மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆர்டிஓ ஆர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு நாம் மேல்முறையீடு செய்யலாம். அதாவது எல்லா ஆவணங்களும் சரியாக இருந்து மறுக்கப்பட்டால் நாம் ஆர்டிஓ ஆர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு மேல்முறையீடு செய்யலாம். அல்லது ஹைகோர்ட்டில் ரிட் பெட்டிஷனும் தாக்கல் செய்ய முடியும்.